ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வந்து மல்லி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். பெரிய தக்காளி பழுத்த பழமும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. மல்லித்தழை வந்து ஒரு கட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து மலை வெங்காயம் வந்து ச தாளிக்கிறதுக்கு மலை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் மூணு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கும் போது எண்ணெய்க்குள்ளே போடுறதுக்கு ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், பட்டை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இஞ்சி வருங்க, பெரிய துண்டு ரெண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். மூணு வரமிளகா, பத்து பல் பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு, இது எல்லாமே இது பூரா அரைக்கிறதுக்குங்க. சாப்பாடு செய்யும்போது இந்த தயிர் போடணும். ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூறு மில்லி எண்ணெய். அரிசி வந்து கொஞ்சம் ஒரு கால் கிலோ அரிசி தான் போடுறேங்க. நாங்கள் ரெண்டு பேருக்கு அளவாக செய்கிறோம், அதனால் வந்து கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன் ஆயிலு. இதுதாங்க தேவையான பொருள். ஆ அடுத்தது வந்துங்க நான் அரைக்கிறதுக்கு வந்துங்க பாருங்கள், இஞ்சி போடுறேன், இந்த மூணு வரமிளகாய், இந்த பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், இது கூட பூண்டுங்க. இது எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சிட்டு நான் இஞ்சி வந்து நல்லா தட்டி போட்டிருக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் போட்டுட்டேன். இது கொஞ்சம் நைஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மல்லியை சேர்த்து அரைக்கணும்னு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. ம் ஆயில் ஊற்றுறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போடுறேன். அடுத்தது பச்சை மிளகாய் வெடிச்சிருச்சுங்க. இனி அடுத்தது வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போட்டு நல்லா வணங்கணுங்க. ம் வெங்காயம் நல்லா வணங்கிட்டுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுன்னா தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். ம் இது கூட வந்துங்க தக்காளி போடுறேன். இது கூட கொஞ்சம் கல் உப்பு போடுறேங்க, தக்காளி சீக்கிரம் வணங்குறதுக்காக.
ஆ நல்லா வணங்கிடுச்சுங்க. அது கூட வந்து நான் அந்த மல்லித்தழையை அரைச்சதை, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சதை அதில் போடுறேன். மல்லித்தழை வந்துங்க நல்லா வணங்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆக போகுது. இது நல்லா வணங்கி தண்ணியெல்லாம் சுண்டணும். அதுக்கப்புறமா அரிசிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு லெமன் புளி போடுறேங்க. சின்ன லெமன் புளி போடுறேன். ரைஸு அரிசி வந்து கம்மியாக வைக்கிறதுனால சின்ன பழம் புளிக்கிறேங்க. இது கூட கொஞ்சம் தயிர் ஊற்றுறேங்க. ஒரு அரை டம்ளர் தயிர். இனி அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசி போட்டுக்கலாங்க. ஆ பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இனி இதுக்கு வந்துங்க ஒரு டம்ளர் அரிசி தான் நான் வச்சுருக்கேன் பெரிய டம்ளரில். அதுக்கு ஒன்றரை சொம்பு தண்ணி வைப்பேங்க. அதனால ஒரே ஒரு சொம்பு வச்சா போதும். ஏன்னா இந்த கூட்டுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதனால ஒரு சொம்பு தண்ணி மட்டும் நான் வைக்கிறேங்க. ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். இதுக்கு தேவையான அளவு இனி வந்து சால்ட்டு போடணுங்க. போட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு கேஸ் கட்டு போடலாம். நீ அரிசி போடுறேங்க. நமக்கு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டேன். இனி வந்து மூடி வைக்க போகிறேன். ஆ சவுண்டெல்லாம் போயிடுச்சுங்க. நான் குக்கரில் இறக்கி வச்சுருக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணுறேங்க. பாருங்க, சாப்பாடு நல்லா வெந்து கரெக்டாக ஆயிடுச்சு. தயிர் பச்சடி எடுத்து வச்சுருக்கேன். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். செமையாக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. தயிர் பச்சடியோட செமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.